Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தடையா இருப்பவை இரண்டு மடங்கு ஆசீர்வாதமாக மாற போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் தடையா இருக்கிற காரியங்கள் இரண்டு மடங்கு ஆசீர்வாதமாக மாற போகிறது. இப்போ நம்ம பைபிளில் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும்போது, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். பாருங்க, நீ உன் கையில் இருக்கிற கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்துக்கு மேலே நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. இப்போ உங்கள் வாழ்க்கையில் சமுத்திரம் போல தடைகள் ஓங்கி கொண்டு இருக்கிறதா? அது தொழில் நிமித்தமாக உள்ள தடையாக இருக்கலாம். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த தொழிலை எடுத்தாலும் நஷ்டம் ஏற்பட்டு அதில் ஒரு தடையை நீங்கள் பார்த்து பார்த்து சோர்ந்து போய் இருக்கலாம். இல்லைன்னா திருமண காரியங்களின் நிமித்தமாக உள்ள தடையாக இருக்கலாம். எத்தனையோ வரன்கள் உங்கள் வீடை தேடி வருது, ஆனால் முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லி நினைக்கிற டைம் பார்த்து அது நகர்ந்து போயிடுது. இப்படி திருமண காரியங்களை குறித்த தடையாக இருக்கலாம். இல்லைன்னா குழந்தை பாக்கியத்துக்கு வெகு காலமாக காத்து கொண்டு எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது உங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லாமல் ஒரு தடையாக இருக்கலாம். இப்படி எந்த ஒரு தடையாக இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் அந்த தடையை நீக்கி போட்டு, அது எப்படின்னா சமுத்திரம் போல இருக்கிற தடையை கோல கையை ஏந்தி நீட்டி அந்த சமுத்திரத்தை பிளக்கிறது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சமுத்திரம் போல இருக்கிற அந்த தடையை ஆண்டவர் பிளந்து அந்த தடையை தாண்டி செல்ல இன்னைக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஆமீன், ஹல்லேலூயா.
தடையை பார்த்து பார்த்து சோர்ந்து போய் கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்கு அந்த தடையை கம்ப்ளீட்டாக நீக்கி அந்த தடையை கடந்து சென்று அழகான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தர அவரால் மட்டும்தாங்க முடியும். அந்த ஆசீர்வாதம் 2 மடங்கு கூடுன ஆசீர்வாதமாக ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தர போகிறாரு. எத்தனையோ தடைகளை பார்த்த உங்களுக்கு இனி வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மனம் சோர்ந்து போய் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு என்னென்னா, நடக்குது அவ்வளோமே நன்மைக்குன்னு சொல்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, ஒரு வெற்றி வரணுன்னா ஒரு தோல்வியை நம்ம சந்திக்கணும். உங்களுக்கு அந்த தோல்வியை சந்திக்கும் போது உங்கள் மனசு இப்போ கஷ்டத்தில் இருக்கலாம், கவலையில் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம், ஒரு நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருக்கலாம். இந்த தோல்வி தான் உங்களை வெற்றிக்கு கொண்டு போகுது. கண்டிப்பாக இப்போ உங்கள் தொழிலில் ஒரு சரிவு வந்துடுச்சு, ஒரு நஷ்டம் வந்துடுச்சுன்னு வைங்களேன். இந்த நஷ்டங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. இந்த நஷ்டம் வர்றது காரணமே என்னென்னா உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த நஷ்டத்தை நீங்கள் தாண்டி செல்லும்போது அங்கே வெற்றி என்னும் கனி இருக்குது. ஆண்டவர் ஆசீர்வாதம் தர வல்லவராக இருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் 2 மடங்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தடைகளை நீங்கள் என்ன செய்திருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க, அவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்க, வேதனையை அனுபவிச்சிருக்கீங்க. அந்த துன்பங்களை தாண்டி செல்லும்போது அங்கே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இன்பம் கண்டிப்பாக கடந்து வரதான் ஆண்டவர் இந்த துன்பத்தை அனுமதிச்சிருக்கிறாரு. இது பொடுமிடுறாரு நம்மளை. இப்போ பைபிளில் நீங்கள் எடுத்து வாசிக்கும்போது உங்களுக்கே தெரியும். யோபுவை யோசித்து பாருங்க. யோபு எவ்வளோ செல்வந்தனாக இருந்தான், ஆசீர்வாதம் மிகுந்தவனாக இருந்தான். ஆனால் அவனுடைய எல்லாரும் அந்த யோபுவை பார்த்து ஊரார் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவன் ஆண்டவருக்கு ஏற்ற மகன், இவன் பக்தன், அதனால யோபு இவ்வளோ ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பிசாசால சோதிக்கப்பட்ட யோபு பிசாசுக்கு கையில் மாட்டின அப்புறம் என்ன ஆனா, பிசாசு ஆனவன் அவனுடைய செல்வ அனைத்தையும் என்ன செய்தாரு, பறிச்சிட்டான். இப்போ பாருங்க, ஒரே நாளையில் அவனுடைய குழந்தைகள் எல்லாம் வரிசையாக மறிச்சு போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் ஆசீர்வாதங்கள் அத்தனை இழந்து போய் நடு ரோட்டில் ஒன்றுமே இல்லாமல் தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சு கொண்டு அந்த துயரம் தாங்க முடியாமல் அழுறாரு இந்த யோபு. அப்போ ஆண்டவருக்கு பிரியமான யோபு இவர். ஆனால் பிசாசு சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு ஒரு தோல்வியை சந்திக்கும் போது அவருடைய மனசு எவ்வளோ காயப்பட்டு துக்கிச்சழுது. ஆனால் ஆண்டவர் அவர் மறுதளிக்கலை. ஆண்டவர் மீது உள்ள அன்புகள் குறையவே இல்லை. ஆண்டவர் அதை பார்க்குறாரு. பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பிசாசு சோதிக்கும் போது உடம்பு ஃபுல்லாக என்ன ஆகுது, பருக்கள், வியாதி.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நினைக்கலாம், வியாதியோடு இருக்கிறவங்க, நான் வியாதியோடு இருக்கிறேன், இதுவும் நன்மைக்கா அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வியாதியை நீக்கி போட அவரால் முடியும். அந்த வியாதி ஒருவேளை இன்னைக்கே மாறலாமே. நீங்கள் அதை குறித்து குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படவே ஏற்படாது. உங்கள் மனசில் எப்போவுமே ஒரு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பெரிய அளவில் உங்கள் மனசில் தூக்கி சுமக்காமல் அதை ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வச்சுட்டு, எனக்கு இன்னைக்கு இந்த வியாதியிலேருந்து விடுதலை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. பருக்கள், உடம்பு ஃபுல்லாக பருக்களால் நிரம்பி இருந்த யோபு ஆண்டவருக்கு கிருபையினால் பழையபடி அவர் ஆசீர்வதிக்கப்பட்டு உடம்பெல்லாம் சரியாகி ஆசீர்வாதம் 2 மடங்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. ஏன்னா உண்மை உள்ளவனாயிருந்தான் யோபு, ஆண்டவரை மறுதளிக்கலை. நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் புரட்டி பாருங்க. நமக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்ம 1-2 நாள் காத்திருக்கிறோம், 2 வருஷம் காத்திருக்கிறோம். ஆனால் அந்த விசுவாசம், அதாவது அந்த அற்புதங்கள் கிடைக்காம போகிற பட்சத்தில் கொஞ்சம் லேட் ஆன உடனே நம்ம மனசு என்ன ஆகுது? இனி ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்வாரா, செய்ய மாட்டாரா, நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோந்தானோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு கொஸ்டின் வருது. ஆண்டவர்கிட்ட இருந்து பின்மாறி போகிறோம். ஒழுங்காக ப்ரேயர் பண்ணுறது இல்லை, சோர்வு ஃபுல்லாக அதே யோசித்து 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 என் வாழ்க்கையில் இப்படி ஒரு தடை இருக்குது, என் வாழ்க்கை நான் இன்னைக்கு நல்லா இல்லை, நிம்மதியாக இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையை நம்மளே அழிச்சிட்ருக்குறோம். அதாவது ஒரு துன்பம் வருதுன்னா கண்டிப்பாக அந்த துன்பத்தை தாண்டி செல்லும்போது ஒரு இன்பம் காத்துட்ருக்கு. நீங்கள் யோசித்து பாருங்க, இத்தனை வருஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்கல்ல, அப்போ ஒரு டைம் வந்து நமக்கு துன்பம் வந்துன்னா அந்த துன்பத்தை தாண்டி செல்லும்போது ஒரு இன்பம் ஒன்று என்பண்ணி ஒரு வெற்றிக்கனி கிடைக்க தானே செய்யுது. எப்போவுமே நீங்கள் துன்பமாக இருக்கீங்களா? இன்பம் துன்பம் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லைங்க, மாறி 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 தான் வரும். ஆண்டவர் நம்மளை புடமிட்டு வணையிறாரு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சிலுவை சுமந்த வாழ்க்கை. நினைச்சதெல்லாம் உடனே கிடைக்கும் அப்படின்னு இல்லை, ஆனால் கிடைக்கும். ஒரு கஷ்டம் வரும், ஒரு துன்பம் வரும், அதில் புடமிடப்படுறோம். அதுக்கு பிறகு ஆண்டவர் ஆசீர்வாதம் தாராரு. இப்போ ஒரு தங்கம், அந்த தங்கத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும்னா முதல்ல அதை அனலில் போட்டு கொல்லையில் போட்டு நல்லா உருக்கி அதுக்கப்புறம் அந்த சேஃபாக மாற்றுறாங்க. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள் எல்லாம் களையணும். இந்த பாவம் அப்படின்னு சொல்லி நமக்கு உணர்வு வரணும், இது தப்புன்னு சொல்லி நமக்கு உணர்வு வரணுங்கிறதுக்காக ஆண்டவருடைய பிரியமான பிள்ளைகளுக்கு சில பாடுகளாக ஆண்டவர் அனுமதிக்கிறாரு, புடமிடுறாரு, ரொம்ப வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் தூக்கி எடுக்கிறாரு. அப்போ தான் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அண்டி ஓடி நெருங்கி வாரோம். நம்ம வாழ்க்கையில் உலக பிரகாரமான எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கும்போது நம்ம மனம் போன வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டே இருப்போம். உண்மைதானே?
நம்ம அப்படி வாழ்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, என் பிள்ளை கெட்டு போகக்கூடாது, அழிஞ்சு போகக்கூடாது, பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் நம்மளை நேசிக்கிறதுனால தான் சில பாடுகள் நமக்கு வருது, சில உபத்திரவங்கள் நமக்கு வருது, சில வேதனைகள் வருது. அதை தாண்டி செல்லும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் 2 மடங்காக இருக்குது. ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் நிரந்தரமான ஆசீர்வாதமாக ஆண்டவர் தருவார். எந்த ஊர் உலகம் உங்களை பார்த்து சிரிச்சதோ, எந்த உலகத்துக்கு மத்தியில் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, அந்த உலகத்துக்கு மத்தியில் அந்த ஊர் மக்கள் கண்கள் காணும்படி ஆண்டவர் உங்கள் தலையை நிமிர பண்ண போகிறாரு. விசுவாசிங்க. எத்தனை நாட்கள் அப்பா எனக்கு இந்த சோர்வு, எத்தனை நாள் நான் செய்யாத தப்புக்கு நான் செய்தேன்னு சொல்லி எனக்கு மேலே ஒரு பழியை சுமத்தி நான் இப்படி இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? உங்கள் வேதனையை, உங்கள் மன பாரத்தை, உங்கள் நிந்தனையை, உங்கள் மன கஷ்டத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. எந்த மனிதர்கள் உங்களை தூஷிச்சாங்களோ, எந்த மனிதர்கள் உங்களை அவமானமாக பேசினாங்களோ, அந்த மனிதர்கள் கண்கள் காணும் முன்னே ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்ண போகிறாரு. இப்போ சிலவங்களை பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் இருக்கிற துன்பத்தை பார்க்குறதில்ல, தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அதை பார்க்குறதில்ல, பக்கத்தில் யார் என்ன பண்ணுறாங்க அதை தான் சர்ச் பண்ணுறாங்க. அதை பார்த்து அது ஒருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லி, இன்னொருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லி அவங்க பேரையை, அவங்க நேமையே டேமேஜ் பண்ணுறாங்க. சரியா? இப்படி நம்ம பண்ணுறதுனால அவங்க மனசு, எந்த ஒரு தப்பும் பண்ணாதவங்க மனசு எவ்வளோ காயப்படுங்கிறது யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்படி இதே மாதிரி எத்தனையோ மக்கள் வந்து இதே மனிதர்கள் சொன்ன வார்த்தை நிமித்தமாக மனம் கசந்து அழுது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறது என்னென்னா, உங்கள் மன கசப்பு, உங்கள் மன வேதனையை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் பாடுகளை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அவருக்கு தெரியும். யார் உங்களை வந்து அவமானப்படுத்துனாங்களோ அவங்க கண்கள் காணும்படி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, எதற்காக கலங்குகிறாய்? உன் மனதில் இருக்கும் பாரங்களை நான் அறிவேன். உன் மன கவலையை நான் அறிவேன். உன் வேதனையை நான் அறிவேன். உன் அவமானத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு காரியங்களையும் நீ எனக்கிட்ட சொல்லலைனாலும் கர்த்தராகிய நான் உன் மன வேதனையை அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. உன் மனதில் உள்ள காயங்கள், தீராத காயங்கள், தீராத வடு மாதிரி உன் மனசில் இருந்து அதன் நிமித்தமாக நீ கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. உன் மன பாரத்தை நான் போக்குவேன்னு சொல்கிறாரு. உன் அவமானத்தை நான் அறிவேன், உன் வேதனையை நான் அறிவேன், உன் மனசில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களை நான் அறிவேன். இன்னைக்கு உன் மன வேதனையிலேருந்து ஒரு முழு சமாதானத்தை நான் உனக்கு தருவேன். எந்த ஊரார் உன்னை அவமதித்தார்களோ, எந்த ஊரார் உன்னை துச்சமாக பார்த்தாங்களோ, அந்த ஊரார் கண்முன் உன்னை நான் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவேன்னு சொல்கிறாரு. எத்தனையோ மக்கள் பலவித மனிதர்கள் கூர்ன வார்த்தை நிமித்தமாக மனசில் காயப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாமல் அவங்களாயிருந்து இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அனுதினமும் அதை நினச்சி நினச்சி கவலையோடு நீங்கள் இருக்கலாம். உங்கள் கவலையை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. மனித காயங்கள் ஆறி போகுங்க, மனிதன் தானே. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் அல்லவா, உங்களை அரவணைக்கிறார் அல்லவா. நீங்கள் நல்லவங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு புனித, அதாவது பரிசுத்த தேவன் உங்களுக்கு என் மகன் நல்லவன்னு சொல்லும்போது நீங்கள் எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் பாவங்களை ஆண்டவர் கழுவுகிறாரு. உங்கள் மன பாரத்தை ஆண்டவர் இன்னைக்கு நீக்கிறாரு. அப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஒரு மகளை ஆண்டவர் கண்முன்னே காண்பிக்கிறாரு. அப்பா என்னுடைய வாழ்க்கையில் நான் போராட்டத்தின் மத்தியில் நின்றுட்டுருக்கிறேன் ஏசப்பா. எனக்கு அவமானம் தாங்க முடியல ஏசப்பா. நான் செய்யாத தவறுக்கு நான் செய்தேன்னு சொல்லி எல்லாரும் என்னை முத்திர குத்துறாங்க ஏசப்பா. ஆனால் நான் எந்த ஒரு தவறுமே செய்யலை அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அவங்கள ஆக்கு ஆண்டவர் சொல்கிறது என்னென்னா, உன் மன கவலையை நான் அறிவேன்னு சொல்கிறாரு. செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டின மக்கள் மத்தியில் நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று ஆண்டவர் அழகாக உங்களுக்கு நீதியின் தேவனாயிருந்து நீதியை வழங்கி உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நம்பினவங்க எல்லாம் உங்களை கைவிட்டுட்டு போயிருக்கலாம். உங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களை கைவிட்டுட்டு போயிருக்கலாம். நான் தனிமையில் இன்னைக்கு நிற்கதியாக நிற்கிறேனே ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுதுட்டு இருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு துணையாக ஆண்டவர் இருக்கிறாரு. உங்களை அரவணைக்கிற தேவனாக அவர் இருக்கிறாரு. அவர் உங்களை கண்ணோக்கி பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உங்களை காண்கிற தேவனாக இருக்கிறாரு. உங்கள் மன பாரத்தை அவர் அறிஞ்சிருக்கிறாரு, வேதனை அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் யார் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் அவர் உங்களை கைவிடவே இல்லை. இப்போ துன்பத்தில் இருக்கிற உங்களுக்கு தடையாய் இருக்கிற அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் இன்னைக்கு தகர்த்தெறிய வல்லவராயிருக்கிறாரு. அப்பா, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பமான காரியங்கள் நீங்கி எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தாங்கப்பா. எங்கள் துன்ப காரியங்கள் தடையாக இருக்கிற காரியங்களை தடையாக நீக்கி அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தாங்கப்பான்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களின் அப்பா மன பாரத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. உள்ளத்தில் பாரத்தை அழுத்தி கொண்டு இருப்பதை நீங்கள் அறிவிங்க ஆண்டவரே. மன கவலையில் கண்ணீரோடு அப்பா ஜெபிக்கிற மக்கள் இருக்காங்க ஆண்டவரே. அந்த கண்ணீரின் காரணத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. மன பாரத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. மன வேதனையை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. மனுஷன் நிமித்தமாக உள்ள சொல்லப்பட்ட புறங்கூறுதல் நிமித்தமாக அப்பா மன காயங்களோடு ஜெபிக்கிற மகள்கள் அப்பா, அப்பா அந்த மகள் பெயர் ஜெகதா. செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு அந்த மன காயத்து நிமித்தமாக ஆண்டவருக்கு முன்ன ஜெபிச்சிட்டு இருக்காங்க. ஜெகதா, உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு. உங்கள் மன காயத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யாமல் நீங்கள் தவறு செய்தீங்க அப்படின்னு சொல்லி பழி சொல்லுக்கு உள்ளாகி கண்ணீரோடு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் ஜெபிக்கிறத ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு உள்ள மனசில் இருக்கிற அந்த கசப்பு, அந்த பாரம், அந்த வேதனை எல்லாமே ஆண்டவர் நீக்கி உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறாரு. மனிதர்கள் பேசின பேச்சை நீங்கள் இன்னைக்கு மறந்துடுங்க. அவங்க பேசினது, அதாவது எலும்பில்லாத நாக்கை வச்சு எதுனாலும் பேசுவாங்க. அதை நீங்கள் நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இது ஜெகதாக்கு மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறைய பேர் செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டப்பட்டு அழுதுட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு. மனிதனின் நாவு எலும்பில்லாதது, அதை வச்சு எத்தனையும் பேசலாம். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற ஆண்டவருக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்கன்னு அவருக்கு தெரியும். நீங்கள் அதனால் கலங்காதீங்க, திகையாதீங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. உங்கள் மன காயங்களை ஆண்டவர் மாற்றுவார். மன வேதனையை ஆண்டவர் இன்னைக்கு மாற்றி கொண்டே இருக்கிறாரு. அப்பா, நீங்கள் அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. மனபாரத்தை ஒவ்வொருவருடைய மனசிலிருந்து அப்பா எடுத்து போடுவதற்காக நன்றி. கசப்பை மாற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மன காயங்கள், துன்பங்கள், தடைகள் அனைத்தையும் ஆண்டவர் மாற்றி போட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய 2 மடங்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.